இங்க ஆபீஸ்ல டீம் மீட்டிங் முடிஞ்சதும் எல்லாரும் கிளம்பிடுறாங்க ஹாப்பி தீபாவளின்னு சொல்லிட்டு. அப்போ ஒரு பொண்ணை மட்டும் மேனேஜர் வெயிட் பண்ண சொல்றாங்க. உங்களுக்கு லீவ் தானே, எதுக்கு ஆபீஸ் வந்தீங்கன்னு கேக்குறாங்க. நான் தானே சார் ப்ராஜெக்ட் லீடு, சோ அதனாலதான் வந்தேன்னு சொல்றாங்க. சரி ஓகே, அன்னைக்கு மீட்டிங் நடந்துட்டு இருக்கும் போது எதுக்கு பாதியிலேயே எழுந்து போனீங்க, ஏன் என்னாச்சுன்னு கேக்குறாங்க. இவங்களும் என்ன நடந்ததுன்னு யோசிச்சுட்டு நிறைய கிளைண்ட் கால்ஸ் எல்லாம் வந்தது, அதான் பண்றதுக்கு எதுக்கு ஸ்டோர் ரூம் போனீங்கன்னு கேக்குறாங்க. இல்ல சார், ஆபீஸ்ல ஃபுல்லா டிஸ்டர்பன்ஸா இருந்தது, ஸ்டோர் ரூம் தான் எம்டியா இருந்தனால நான் அங்க போய் பேசினேன்னு சொல்றாங்க. அதுக்குன்னு அப்படியே போயிருவீங்களா, ஆபீஸோட முக்கியமான பேப்பர்ஸ்லாம் ஸ்டோர் ரூம்ல தானே இருக்குன்னு சொல்றாங்க. இவங்களும் எதுவும் பேசாம சைலண்டா இருக்காங்க. இவங்க எதுக்காக அந்த ஸ்டோர் ரூம் போயிருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா, இவங்க அவங்க அம்மா கிட்ட குழந்தைய விட்டுட்டு வந்திருப்பாங்க. அந்த குழந்தைக்கு தாய்ப்பாலும் கொடுக்கணும், இங்க வேலையும் பார்க்கணுங்கிறனால இவங்க மிஷின் வச்சு தாய்ப்பாலை எடுத்துட்டு இருக்காங்க குழந்தைக்காக. அதை நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுந்துட்டும் இருந்திருப்பாங்க. இவங்க மேனேஜர் கிட்ட என்ன சொல்றதுன்னு தெரியாத, சார் நான் ஒர்க் ஃப்ரம் ஹோம் பார்க்கட்டுமான்னு கேட்கறாங்க. அது உங்க இஷ்டம், அது உங்களோட ப்ராஜெக்ட், நீங்க தான் பாத்துக்கணும்னு சொல்றாங்க. அதுவும் ப்ரமோஷன் டைம்ல இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க. நீங்க போகும்போது உங்களோட திங்ஸ் எல்லாம் ஸ்டோர் ரூம்ல இருக்குது, அதெல்லாம் எடுத்துட்டு போயிருங்க, ஹாப்பி தீபாவளின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பிடுறாங்க. இவங்களும் வெளியில சொல்ல முடியாத ரொம்ப சோகமா நடந்து போறாங்க. ஸ்டோர் ரூமுக்கு போய் பார்த்தா அந்த ரூம் எங்களை மன்னிச்சிருங்க, உங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு இவ்வளவு நாள் ஆயிடுச்சுன்னு அந்த மொத்த ஸ்டோர் ரூமையுமே மதர்ஸ் ரூமா வந்து மாத்தி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாத அவங்களுக்கு ஒரு ட்ரெஸ்ஸும் வாங்கி வச்சிருக்காங்க. அதை எடுத்து பார்த்துட்டு அவங்களுக்கு கண்ணெல்லாம் கலங்கி போயிருது.